சுகருங்கிறது ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால் வர நோய். அது ஃபுல்லி ரிவர்சபிள், அதை கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் பண்ண முடியும், அதை கம்ப்ளீட்டாக நீங்கள் க்யூர் பண்ண முடியும், நீங்கள் நல்லா இருக்கலாம். சின்ன சின்ன சேஞ்சஸ் தான், அதை செய்யாமல் தான் ரொம்பவுமே கஷ்டப்படுறீங்க. சுகர்னால ஒரு பெரிய பெரிய ஆபத்துக்குள்ளே எல்லாம் பக்கவாதம், ஹார்ட் அட்டாக்கு, கிட்னி ஃபெயிலியர், லிவரில் ஃபேட்டி லிவர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுகர்னால நம்மளுக்கு வருது. அப்படிங்கிறப்போ ஈவன் ஒரு ஆம்புடேஷன், காலை அஹ், எடுத்துடுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் கூட. இவ்வளோ பெரிய வியாதிக்கு ஒரு உண்மையாலுமே சின்ன மாற்றம் தான் தேவைப்படுது. அதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது எக்ஸசைஸ்லேயும் வாழ்க்கை முறை மாற்றத்துலேயும் பியூராக குணமாகிற ஒரு நோய் தான். இப்போ ஃபஸ்ட்டு சுகரோட பயாலஜி சொன்னால் அது எப்படி எக்ஸசைஸில் க்யூர் ஆகும்னு தெரிஞ்சுக்குவீங்க. சுகர் வந்து பேங்க்ரியாஸ், கணையத்தில் அந்த இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோனை சுரந்து, அந்த இன்சுலின் ஹார்மோன் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற குளுக்கோஸ் சர்க்கரையை செல்லுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் மாதிரி செயல்படுது இன்சுலின். அந்த இன்சுலின் செல்லுக்குள்ளே போகாமல் ரெசிஸ்டன்ஸ் ஏற்படுறது தான் சுகராக இருக்குது. ஏன் போக மாட்டேங்குதுன்னா, பரம்பரையினால சுகர் இருந்ததுனால சிலருக்கு, மேக்சிமம் பேர்த்துக்கு ஸ்ட்ரெஸ்னால, மன அழுத்தத்தினால கார்டிசோல்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகிறது இதையெல்லாம் தடுக்குது. அப்புறம் செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னா எந்த ஒரு வேலையும் இல்லாமல் உட்காந்துட்டு செய்கிற ஜாபோ, படுத்துட்டு இருக்கிறதோ, அந்த மாதிரி இருக்கிறதும் வந்து ஒரு காரணமாக இருக்குது. Too much exercise, too much work வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணுறது, ரொம்ப தூரம் வாக் பண்ணுறது, ரொம்ப ஜாக் பண்ணுறது, இல்லைன்னா வந்து வேலை வேலைன்னு இருக்கிறது, நைட் கரெக்டாக தூங்குறது இல்லை, இதெல்லாம். இதை தவிர நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே உணவு பழக்கமும் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. ஜங்க் ஃபுட்டு, குவாலிட்டி இல்லாத ஃபுட்டு, கண்ட ஆயிலு, இது மாதிரிலாம் யூஸ் பண்ணுறது, நார்ச்சத்து இல்லாத உணவு எடுத்துக்கிறது, இதெல்லாம் காரணமாக இருக்குது. ஸோ இது காரணமாக இருக்கிறப்போ அந்த இன்சுலின் அது ரெசிஸ்டன்ஸ் ஆகி இன்சுலின் வந்து குளுக்கோஸ் எடுத்துகிட்டு போகாமல் தானே நடக்குது. ஸோ இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன நடக்கணும்னா குளுக்கோஸ் செல்ஸ்குள்ளே போகணும். குளுக்கோஸ் செல்ஸ்குள்ளே போனால் சுகர்லேருந்து கண்டிப்பாக தப்பிக்க முடியும். அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தா, இது எக்ஸசைஸில் க கண்டிப்பாக அந்த குளுக்கோஸ் செல்ஸ்குள்ளே போக வைக்க முடியும். அது எப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். என்ன நடக்குதுன்னா, இப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகி குளுக்கோஸை அந்த செல்ஸ்குள்ளே எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறப்போ பேங்க்ரியாஸு குளுக்கோஸ் சுகர் வந்து பிளட் ஸ்ட்ரீமில் அதிகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் இன்சுலினை ப்ரொடியூஸ் பண்ணி பண்ணி நிறையா ப்ரொடியூஸ் பண்ணி அது டயர்டாகி நான் இன்சுலின் டிபெண்ட்லேருந்து இன்சுலின் டிபெண்ட்டாக மாறுறாங்க சுகர் பேஷண்ட்ஸு. அப்படின்னா வ- மாத்திரை சாப்பிட்றது வந்து ஊசி போடுற சுகர் பேஷண்ட்ஸாக மாறிடுறாங்க. ஸோ இவ்வளோ சுரந்தாலும் அங்கே ரெசிஸ்டன்ஸ், ரெசிஸ்டன்ஸ்னால் அதை உள்ளே விடாத அளவுக்கு செல்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால சுகர் பிளட் ஸ்ட்ரீம்லேயே அதிகமாயிடுது. அதுதான் நம்மளுக்கு பிளட் சுகராக வந்து டெஸ்ட்டில் காட்டுது. அப்போ நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்னு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அது என்னன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸ்க்கும் படுத்துட்டோ உட்காந்துட்டோ செய்கிற எக்ஸசைஸுங்க. படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் அல்லது உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸ்னால கார்டியாக் அவுட்புட்டு, அதாவது ஹார்ட்டோட அவுட்புட், அவுட்புட்னா அந்த பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகாமல் கா ஹார்ட்டை ரொம்ப ட்ரபிள் பண்ணாமல் செய்கிற எக்ஸசைஸாக இருக்குது. அதை தவிர வெயிட் பேரிங் காலை ஊனாத எக்ஸசைஸாக இருக்குது. இந்த மாதிரி எக்ஸசைஸில் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சியும் இடம் பிடிச்சிருக்கு. ஃபேஷியல் எக்ஸசைஸ், மூஞ்சிக்கான எக்ஸசைஸும் இடம் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி எக்ஸசைஸ் ஜென்டிலாகவும் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட ஏழு தடவை தான் ரிப்பீட் பண்ணுறதாகவும் முடிஞ்ச அளவுக்கு ஐசோமெட்ரிக்காகவும் ரொம்ப மூமெண்ட்ஸ் எல்லாம் இல்லாமையும் இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சால் கார்டிசோல் ரிலீஸ் ஆகுது இல்லைங்க, அது இந்த எக்ஸசைஸில் ரிலீஸ் ஆகாது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். இதில் ஹாப்பி ஹார்மோனான செரட்டோனின், ஆக்சிடோசின், என்டார்ஃபின் இதெல்லாம் தான் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்குது. மியூசிக் கேட்டுட்டு கூட செய்யலாம். ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்தி நம்ம மசில்ஸ் செல்ஸ் வந்து ஹங்க்ரி ஃபார் குளுக்கோஸ், சுகருக்கு வந்து ஹங்க்ரி ஆகுது, பசி ஆயிடுது செல்ஸு. அப்போ என்ன பண்ணுதுன்னா இன்சுலினோட ஹெல்ப் இல்லாமலே கூட சுகரை செல்ஸ்குள்ளே எடுத்துக்குது. அந்த மாதிரி எடுக்கிறப்ப பிளட் ஸ்ட்ரீமில் இருக்கிற சுகர் குறையிறதுனால அந்த பேங்க்ரியாஸும் அது அதிகமாக செக்ரீட் பண்ணுறதுலேருந்து நிறுத்தி க கரெக்டாக செக்ரீட் பண்ணுற மாதிரி ஆயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இன்சுலின் டிபெண்ட்லேருந்து நான் இன்சுலின் டிபெண்ட்டாக மாற முடியும். அப்புறம் இதே மாதிரி தொடர்ந்து சுகர் எல்லாம் கரெக்டாக செல்ஸ் தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணி அது மேலே நம்ம திரும்ப திரும்ப அட்டாக் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா அது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்லேருந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டியாக மாறிடுது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டினா என்னென்னா இன்சுலின் அதை உள்ளே எடுத்துக்கிற மாதிரி, இது மாதிரி தான் ரிவர்சல் நடக்கும். ஸோ இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர உணவு பழக்க வழக்கமும் வாழ்க்கை முறையை மாற்றுறதும் மன மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்க மாதிரி இருக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதில் தான் இது ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நாலு கவுண்ட் உள்ளே இழுக்கிறது, நாலு கவுண்ட் ஹோல்டு பண்ணுறது, ஆறு கவுண்ட் வெளியில் விடுறது. அது டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங். வயிறு வரைக்கும் இப்படி வயிறு வரைக்கும் இழுத்துட்டு நாலு கவுண்ட் வச்சிருந்து திரும்ப ஆறு கவுண்ட் வெளியில் விடுறது. இப்போ ஒன், ஆறு கவுண்ட் விட்டேன். அது மாதிரி டூ, இப்போ த்ரீ உள்ளே இழுக்கிறேன், ஆறு கவுண்ட் வெளியில் வரும். இது ஒரு எக்ஸசைஸாக இருக்குது. அப்போ ஃபேஷியல் எக்ஸசைஸ், நெத்தியை மேலே சுளிக்கிறது, நெத்தியை சுருக்கிறது, கண்ணை மூடி திறக்கிறது, பத்துன்ற வரைக்கும் வச்சிருந்து போடுறது, அது மாதிரியும் இப்படி ஷோல்டரில் rotation clockwise, anti clockwise இது மாதிரி எக்ஸசைஸும், அதுக்கப்புறம் கை கோர்த்து மேலே கொண்டு போகிற எக்ஸசைஸும், அதுக்கப்புறம் செஸ்ட்டுக்கான எக்ஸசைஸு, அப்புறம் வயிறுக்கான எக்ஸசைஸு, பேக்கில் லம்போ சேக்ரலுக்கான எக்ஸசைஸு, அப்புறம் குவாட்ரிசெப்ஸ் தொடை அந்த காஃப் ஹாம்ஸ்ட்ரிங் இதுக்கான எக்ஸசைஸு இதெல்லாம் இருக்கும். இப்போ மோனிஷா வந்து உணவு முறையிலையும் வாழ்க்கை முறையிலையும் டிப்ஸ் கொடுப்பாங்க.
ஓ நீங்கள் வந்து லைஃப்பில் சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணால் போதும் டெய்லி லைஃப் ஸ்டைலில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, குக்கரில் சமைக்காமல் பாத்திரத்தில் சமைக்கணும். டெய்லியும் த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் தண்ணி குடிக்கணும். டெய்லியும் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். வாரத்துக்கு மூணு நாள் கீரை எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு எக்ஸசைஸையும் ரெகுலராக பண்ணீங்க அப்படின்னா உங்கள் சுகர் லெவல் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
எஸ், இது மாதிரி வாழ்க்கை முறையில் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இல்லாமல், மன அழுத்தம், கோபம், ஆங்க்ரி, ஃபியர், பயம், இல்லை ஆங்ஸைட்டி, ஃபியூச்சரை நினச்சி கவலைப்படுறது, இல்லை பாஸ்டில் நடந்த ஏதாச்சும் இது மாதிரிலாம் இல்லாமல், ஒரு நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் பாசிட்டிவாக, அன்பாக, ஒரு ஃப்ரெண்ட்லியாக, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டை உண்டு பண்ணுங்க. கண்டிப்பாக சிரிக்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஹாப்பி ஹார்மோன்ஸான செரட்டோனின்லாம் சுரக்கும். அதே மாதிரி அன்பாக இருக்கிறது முக்கியம். அப்போ தான் ஆக்சிடோசின் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இன்சுலினே ஒரு ஹார்மோன் தான். அந்த ஹார்மோனுக்கு மகிழ்ச்சி தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. அதுக்கப்புறம் உணவும் எக்ஸசைஸும் தேவைப்படுது. அப்படி பார்க்குறப்போ நீங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.
This is Monisha, physiotherapist.